வணக்கம். Seetha's pages super singer 11 August 31 திருவிழா இதுதான் நடந்துகிட்ருக்கு. ஸோ 30ஆம் தேதியே நான் சொன்னேன், நிறைய பேர் எனக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பாடலை, பட் 31ஆம் தேதி நிறைய பேர் பாடுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு. உண்மையாலுமே அது நடந்தது. இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக பாடினாங்க, நிறைய பேர் பாடினாங்க. ஸோ இதில் வந்து 5 பேருக்கு வந்து கோல்டன் ஷவர் கிடச்சிது. ஆன்பென் ஃபஸ்ட்டு, பாசமுள்ள பாண்டியரே அந்த பாட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து கிடச்சிது. நல்லா டீசெண்டாக பாடினாங்க, தவறுகள் எதுவும் இல்லாமல் நல்லா பாடினாங்க. பட் எனக்கு வந்து இன்னும் கூட ஓப்பன் ஆகிருக்கலாம் அப்படின்ட்டு ஒன்று தோணுச்சு. ஆனால் ரொம்ப நல்லா பாடினாங்க. ஸோ அவங்களுக்கு கோல்டன் கிடச்சிது. அடுத்தது சரண்ராஜா. சரண்ராஜா அமேசிங். அப்படியே ரொம்ப பிரமிச்சு நம்ம பார்க்குற அளவுக்கு ஒரு நிஜமாலுமே ஒரு நாட்டுப்புற கலைஞர் எப்படி இருப்பாரோ அப்படியே வாழ்ந்து காமிச்சிட்டார் அவர். அந்த பாடலாகட்டும், பரியேறும் பெருமாள்லேருந்து எடுத்த அந்த பாட்டு ரொம்ப உணர்ந்து உள்ளே போய் பாடினார் அவர். இது சாதாரணமாக யார் பாடியிருந்தாலும் இந்த அளவுக்கு டச்சிங்காக இருந்திருக்காது. அதுக்கப்புறமா தான் அவர் சொன்னார், அவர் ஊரில் வந்து இது மாதிரி நடுவிலெல்லாம் போய் பாடும்போது எல்லாம் கிண்டல் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்காக தான் அது ஒரு பதில் மாதிரி பாடினேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ரொம்ப உண்மையிலேயே அது ஒரு பதில்னு எல்லாருமே சொன்னாங்க. ரொம்ப நல்லா பாடினார். அப்படியே நமக்கு வந்து நிஜமாலுமே இது ஒரு சரண்ராஜா ஒரு பாட்டு போட்டியில் ஒருத்தர் பாடுற மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகலை. ஒரு நாட்டுப்புற கலைஞருடைய ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவருக்கும் கோல்டன் கொடுக்கப்பட்டது. வெங்கடாச்சலம் கொஞ்சம் அன்அசியூமிங்காக இருப்பார். திடீர்னு எதானா ஒன்று போட்டு அப்படியே பயங்கரமாக வெடி வெடிச்சிருவார். மதுரை குலுங்க குலுங்க அந்த பாட்டை எடுத்தார். ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார். அவருமே ஒரு க்ரியேட் பண்ணிட்டார். அந்த மூடை க்ரியேட் பண்ண திருவிழா மூடு வந்து ரொம்ப நல்லா கொண்டு வந்திருந்தார் அவர். அது இவருமே அது உள்ளே இறங்கி பாடினார். அதாவது ஒரு அவங்க ஒரு திருவிழாவில் இருக்கிறாங்க, அந்த ஒரு உணர்வு வர மாதிரி நமக்கு பாடினார். ரொம்ப நல்லா பாடினார் அவரும். அவருக்கும் கோல்டன் கொடுக்கப்பட்டது. தவசீலி வந்து லாஸ்ட் டைம் நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனேன். தவசீலி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனேன், என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆடாத வண்டியிலே அப்படின்னு அந்த ஒரு பாட்டை நான் கேட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப ஃபெமிலியராக இல்லை அந்த பாட்டை. ஆனால் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க அவங்க, ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. இதுதான் தவசீலி. ஸோ தவசீலிக்கும் இன்றைக்கி கோல்டன் கிடச்சிது. நல்ல பாராட்டுதல்கள், எல்லாருமே ரொம்ப நல்லா பாராட்டினாங்க. மறக்கவே முடியாத ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் அவங்க லைஃப்பில் இது அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப அழகாக பாடினாங்க. கடைசியாக பூமணி வந்தார். பூமணி நமக்கு தெரியும், எல்லாம் அவரோட லிரிக்ஸ் தான், அவரோட பாட்டு தான். எக்ஸ்ட்ராடினரி. அப்படியே எல்லா கண்டஸ்டண்ட்டையும் ஸ்டேஜில் வந்து ஆட வச்சுட்டாரு. எல்லாரும் ஆடி முடிச்சுட்டு போங்கப்பா போதும்னு சொல்கிற அளவுக்கு ஆடிட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. லிரிக்ஸும் அழகாக இருந்தது, பாட்டும் நல்லா இருந்தது. அந்த மூடு கொண்டு வந்தார். திருவிழாவில் ஆடுற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒரு கொண்டாடுற மாதிரி ஒன்று கொண்டு வந்துட்டார். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இவங்க 5 பேருடைய பர்ஃபார்மன்ஸுமே உண்மையிலேயே சிறப்பாக இருந்தது. இந்த 5 பேரை தவிர எனக்கு வந்து 2 பேருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சது. சின்னப்பராஜ், சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்ததடி, அந்த பாட்டு ஒண்டர்ஃபுல்லாக பாடினார். சின்னப்பராஜ் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்கிறவராக இருந்தாலும் கூட அவருக்கு ரொம்ப கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றது இன்றைக்கி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக பாடினார் அவர். அவருக்கு அடுத்ததாக இன்னொருத்தரும் ரொம்ப சிறப்பாக பாடினாங்க ஒருத்தர், வர்ஷா. கண்ணு ரெண்டு ரங்கராட்னம் அந்த பாட்டு உண்மையிலேயே எல்லாருமே ஆடினாங்க. நிற்கிற இடத்துலையும் ஆடினாங்க, ஓடி வந்து ஆடினாங்க. ரொம்ப ஒரு கலக்கல் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்தாங்க அவங்க. அது என்னவோ டெக்னிக்கலி சம் மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கப்படல. ஆனால் எனக்கு அது வருத்தம் தான். ரொம்ப அழகாக பாடினாங்க இன்றைக்கி வர்ஷாவும். ஸோ இந்த 7 பேருடைய பாடல்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது இந்த வாரம் இதோட திருவிழாவோட முடியுது. டேஞ்சர் ஜோனில் வந்து 3 பேர் வந்தாங்க இன்றைக்கி. பிரதீப், சாய் வர்ஷினி அண்ட் சின்னப்பராஜ் வந்தாங்க. ஸோ இதில் வந்து சின்னப்பராஜ் வந்து மார்க்ஸ் அதிகமாக எடுத்திருந்ததுனால அவர் வந்துட்டார். பட் சாய் வர்ஷினியும் பிரதீப்பும் இதிலிருந்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுச்சு. சாய் வர்ஷினி வந்து ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம் இருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா பார்க்குறேன் நான். இந்த ஒரு சின்ன வயசில் இது ரொம்ப ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்கன்றது நமக்கெல்லாம் ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது. அவங்களுக்கு வந்து நம்முடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி தமன் வந்து அவருங்களை உடனே சொல்லிட்டார், ஸ்டுடியோவுக்கு வந்துடு, ஸ்டுடியோவில் பார்க்கலாம், வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷம். அவங்களே சொன்ன மாதிரி அந்த மியூசிக் வந்து அவங்களுக்கு ஒரு தெரப்பி மாதிரி இருக்குது, அந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நிச்சயமாக தமன் கூட ஸ்டுடியோ போனாலும் இங்கேயும் வந்துட்டு இருந்தாங்கன்னாலே அவங்க நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்கு. அதனால் ரொம்ப வருத்தப்பட்டு போக வேண்டியதில்லை. பிரதீப்பும் நல்லா ஒர்க் பண்ணால் திருப்பியும் அவரும் வரக்கூடிய நிலையில தான் இருக்கார். ஸோ பார்ப்போம் அடுத்த வாரம் என்ன நடக்குது, யார் டேஞ்சர் ஜோன் போகிறாங்க, யார் வெளியில் போகிறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். இன்றைக்கி ரொம்ப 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 சிறப்பாக முடிஞ்சது திருவிழா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.